அங்கே பணத்தை வச்சு விளையாடி இருக்கான் ஓகே அண்ண நீங்க வேணா பாத்துக்கிட்டே இருங்க அவன் ஆதாரத்தோட குத்தவாளி நிரூபிச்சு அவன் பாக்கெட்ல ஏதோ கவர்மெண்ட் இருக்குன்னு சொன்னீங்களே அந்த கவர்மெண்ட் வச்சு அவனை கைது பண்ண வைக்கிறேன் இது ராஜசேகர் வீடு உள்ள யார் வராங்க போறாங்கிறத கரெக்டா ஃபாலோ பண்ணா விஷயம் என்னன்னு புரிஞ்சிடும்

என்ன சொல்ற உன் மனதில் இருப்பவன் ஒரு இளைஞன் அவனோ அழகன் மன்மதன் அவன் பெயர் பாலு குமார் என்னும் எப்படி கண்டுபிடிச்சி ரேக சொல்லுது

நாங்க ரெண்டு பேரும் நினைச்சிருக்கிற காரியம் முடிச்ச உடனே குமார் கங்கரா வசந்தி சொல்ல கூடாது பாஷம் போச்சுன்னு இந்த ராஜசேகரை கண்காணிக்கிறதுக்காக மார்வேஷம் போட்டுக்கிட்டு வந்தோம் உன்னை பார்த்ததும் விளையாட்டோம்

அவங்க பின்னாலேயே போனார் அதுக்கு அப்புறம் காணும் என்னடா சிரிச்சுட்டே சொல்ற நினைப்பா நினைப்பா முடியாது வாங்க மிஸ்டர் குமார் என்ன விஷயம் என் தம்பி அங்க எவன் பின்னால யாருக்கு தெரியும் மாறுவேஷம் போட்டுக்கிட்டு அனாவசியமா என் விஷயத்துல தலையிடுற அதுக்கு ஒரு பாடம் சொல்லி கொடுக்கத்தான் உன்னை இங்க எழுத்துட்டு வர சொன்னேன் அங்க பேர் சாதாரண டேபிள் லேம்ப் ஆனா இந்த சுவிட்ச போட்ட உடனே குமார் இதே மாதிரி பல்பாய்தக போனார் பாத்ரூம் காலையில உங்க அம்மா வழக்கம் போல எந்திரிச்சு பல்பு வெடிக்கும் உங்க அம்மா தக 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 பத்தி உங்க அம்மாவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு உயிரோட படமாட்ட ஏன் உயிர் போறது இருக்கட்டும் முதல்ல உங்க அம்மா உயிரை காப்பாற்ற முடியுதா பார் இப்ப சாயந்தரம் அஞ்சே முக்கால் ஆகுது நாளை காலையில் ஆறு மணிக்கு சொல்றேன் பாலு தம்பி அது வரைக்கும் ஜாகிரதையா எடுத்தா தண்ணி கொடு பசிச்சா ஒண்ணு கொடுக்காத ஓகே சார் 아아아아아아아아아아아아아 <laughs> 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 <oice> 어아 កក I don't know. அம்மா அம்மா என்னடா ஏன் இப்படி பதறி வந்து நிக்கிற இல்ல இந்த பாத்ரூம்ல தி லைட் போटिया போட்டேன்டா வழக்கம் போல நான் சுவிட்ச் போடுறதுக்கும் கரண்ட் போறதுக்கும் சரியா போச்சு ஆமா ராத்திரி போற எங்க பேர்ந்தது அது நான் அது என்னடா செய்யப் போற பல்ப் ரிஃபியஸ் ஐட்ல போடு போடு நீங்க போமா நான் மாத்திடுறேன் என்னடா சத்தம் அது பியூஸ் ஆன பல்பு தூக்கி போட்டா வடிக்காத அப்புன்னு இவ்ளோ பெரிய சத்தமா ஆமா இதுபா இவ்ளோ பெரிய சத்தத்துலயே அப்பா குரத்தை விட்டு தூக்கிட்டு இருக்கறது ஆமா பாளுங்க அவனையும் ராத்திரி பூரா காணோம் என்ன போஜி ராத்திரி எங்கடா போயிருந்த சொல்ல மறந்துட்டேனே நேற்று நீ இந்த ராஜசேகர் வைக்காந்து போனியா அங்க இருந்து ரெண்டு சாமியாருங்க வெளில வந்தானுங்க அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே நான் போயிட்டு இருந்தேன்னா கபாலி என்ன அவங்க குரூப்ல சேர்த்துட்டாங்கப்பா என்னத்தையும் உனக்கு கொடுத்து இதை இழுத்து பாருங்க நானுங்க ரெண்டே ரெண்டு தம்பு தான்ப்பா வலிச்சேன் நேர சொர்க்கத்துக்கே போயிட்டேன் காலையில முடிச்சு பாக்குறேன் இந்த நரத்தை உன்னோட பேசிட்டு இருக்கிறேன் அது சரி அந்த சாமியாருங்க அவன் வீட்டுக்கு வந்தாங்க